அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. 8/7/2025 அருமையான செவ்வாய்க்கிழமை பிரதோஷம். போன செவ்வாய்க்கிழமை சஷ்டியோடு வந்தது, அடுத்த செவ்வாய்க்கிழமை பிரதோஷத்தில் வருகிறது. பிரதோஷங்களை நீக்குவதுதான் பிரதோஷம். செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் அருமையாக முருகப்பெருமானும் சிவபெருமானும் இணையக்கூடிய ஒரு அருமையான ஒரு நன்னாள் பொன்னாள். அதனால் மாலை 4:30 மணிக்கு நடக்கக்கூடிய இந்த பிரதோஷ வழிபாட்டில் போய் கலந்துக்கிட்டு எல்லோரும் இன்புற்று மகிழ்வோடு வாழுங்கள். என் அப்பன் சொக்கநாதனுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கி கொடுங்க, வில்வம் வாங்கி கொடுங்க. வழக்கமாக நம்ம பிரதோஷத்துக்கு சொல்கிறதுனாலும் திரும்ப திரும்ப நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். பிரதோஷத்துக்கு என்ன வேண்டுமோ அத்தனையும் வாங்கி கொடுங்கள். நீங்களும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், உங்களை சார்ந்த எல்லோருமே மகிழ்ச்சியாக இருப்பார்கள் அப்படிங்கிறதான் விஷயமே. அதனால் உங்களால் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு இந்த பிரதோஷ வழிபாடுகள் உங்களுக்கு நல்லபடியாக வேலை செய்யும். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை 12:03 வரைக்கும் துவாதசி, அதன் பின்பு திரையோதசி. அதிகாலை 2:30 வரைக்கும் அனுஷம், அதன் பின்பு கேட்டை. இரவு 11:06 வரைக்கும் சுப்பிரமம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் ரோகிணி, யோகி சந்திரன். அவயோக நட்சத்திரம் கேட்டை, அவயோகி புதன். அதன் பின்பு பிராமியம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் மிருகசீரிசம், யோகி செவ்வாய். அவயோக நட்சத்திரம் மூலம், அவயோகி கேது. அதிகாலை 12:03 வரைக்கும் பாலவகரணம் ராகு. அதன் பின்பு பிற்பகல் 12:40 வரைக்கும் கௌலவ கரணம் சனி பகவான். அதன் பின்பு தைத்துளை கரணம் சுக்கிரன். முன்னாள் தமிழக முதல்வர் PS Kumaraswamy ராஜா அவருடைய பிறந்த தினம். இந்தியாவின் அதிக கால முதல்வராக இருந்த மேற்கு வங்காள முதல்வர் ஜோதிபாஸ் அவருடைய பிறந்த தினம். சௌரவ் கங்குலி அவருடைய பிறந்த தினம். முன்னாள் இந்திய பிரதமர் சந்திரசேகர் அவருடைய நினைவு தினம். என்ன தொடர்ந்து எல்லா கிரிக்கெட்காரங்களுக்காக பர்த்டே வருது. இந்த கங்குலி எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா நம்ம வயசு பையனாக இருக்கும்போது அவர் தான் விளையாண்டுட்டு இருந்தார். அப்புறமேல ரிட்டையர் ஆகிட்டார். நம்ம நிறையா நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது சௌரவ் கங்குலி, சச்சின் டெண்டுல்கர். இப்போ என் பையனை கேட்டால், பா சச்சின் ரிட்டையர் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சு, ஏப்பா நீங்கள் வேறு அப்படிங்கிறான். அந்த நிலைமைக்கு போயிட்டுருக்குது. வாங்க கிரக பாசாரத்தை பார்ப்போம். ரிஷபத்தில் சுக்கிரன், சூரியன் குரு மிதுனத்தில், கடகத்தில் புதன், செவ்வாய் கேது சிம்மத்தில், விருச்சகத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த 3 ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
நான்காம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம். உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் நடை 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நாளை பிளான் பண்ணிக்கங்க. அடுத்து உங்களுக்கு 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் இரண்டும் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் ஊன் 75% வெற்றி. உங்களுக்கு ஊன் சிறப்பாகவே இருக்கிறது. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் 100% இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பட்சி கோழி, கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்துக்கலாம். நீங்கள் புதிதாக ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் மட்டும் இந்த படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். மற்றபடி அன்றாட கடமைகளை செய்து வாருங்கள், ஒன்றும் தவறில்லை. இறை வழிபாட்டை அதிகமாக மேற்கொள்ளுங்கள். இறைவனை அடிக்கடி நினைத்து கொள்ளுங்கள். இறை நாமத்தை ஜபித்தபடியே இருங்கள். வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பட்சி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி.
ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. 10ஆம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.